ஹலோ வீவர்ஸ், நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சி வெற்றியின் ரகசியம். இன்றைய பதிவு என்னென்னா, சில ஆண்கள் வந்து செய்யக்கூடாத சில விஷயங்கள். இது மாதிரி சில விஷயங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா மகாலட்சுமி அந்த வீட்டில் தங்காது. இந்த விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. என்னென்னா, இந்த நகத்தை கடிச்சிக்கிட்டே வீட்டில் துப்பிக்கிட்டே இருப்பாங்க. சும் ஒரு சீரியஸாக ஏதாவது திங்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, ஒரு சீரியல் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. எதையாவது நினச்சி திங்க் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த நகத்தை கடிச்சு கடிச்சு வீட்டில் துப்பிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அவங்களுக்கு அறியாமலேயே செய்வாங்க. வீட்டில் எவ்வளோ சொன்னாலும் கேட்கறது கிடையாது. இது மாதிரி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வீட்டில் மகாலட்சுமி தங்க மாட்டான். ரெண்டாவது, இப்போ வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில ஹேர் கட் பண்ணுறது, ஷேவ் பண்ணுறதெல்லாம் வச்சுக்கவே கூடாது. வேணுக்குன்னே அந்த வெள்ளி செவ்வாயில தான் போய் ஹேர் கட் பண்ண போகிறது. இப்படிலாம் செஞ்சுட்டாலே மகாலட்சுமி அந்த வீட்டில் தங்காது. அடுத்து வந்து நம்ம வீட்டில் லட்சணமான மனைவி உங்களுக்கு இருக்கும், நல்ல அறிவுபூர்வமான லட்சணமான அழகான மனைவி இருப்பாங்க. அப்படி இருந்துமே வெளியில் நீங்கள் பார்க்குற இடத்துல, வேலை பார்க்குற இடத்துல எல்லாம் மற்ற ஃப்ரெண்ட்ஷிப், லேடிஸ் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வச்சுக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. உங்கள் மனைவி தான் உங்களுக்கு எல்லாமே. மனைவி தான் மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு. இதை ஃபாலோ.